வணக்கம் அண்ணாமல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு பேசியிருக்கியா அண்ணாமல அதாவது எப்பயுமே பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர முடியாது அதனால எதையாவது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி இருக்கிற போலயே நீ எவ்ளோ பெரிய பொய் சொல்லி இருக்கிறத இந்தியா அளவுக்கு மோடி செஞ்ச விஷயத்த வச்சு நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்

எட்டு வருஷத்துல பாத்துக்க ஏழு லட்சம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கூட நரேந்திர மோடியால உருவாக்க முடியவில்லை அந்த அளவுக்கு வந்து கையாளாக தனத்தில் இருக்கு நரேந்திர மோடி அரசு ஆனா நரேந்திர மோடி என்ன பிராமிஸ் பண்ணாரு ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இன்னொரு விஷயம் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து இந்த இன்டர்வியூ பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல அதுல வந்து அவங்க சொல்றாங்க அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இப்ப இருக்கக்கூடிய ஜாப்ஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தோராயிரம் பேர் இருக்காங்க இதுல வந்து ஐம்பதாயிரம் பேர்த்த குறைக்கலான்னு பிளான் பண்ணி முப்பத்தஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க அப்ப ஐம்பதாயிரம் பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஜாப் இழக்க போறாங்க ரயில்வே மினிஸ்ட்ரி சம்பந்தமா என்ன சொல்றாங்கன்னா நிர்மலா சீதாராமனோட பட்ஜெட்டு பன்னெண்டு லட்சம் பேர் வந்து இதுவரைக்கும் ரயில்வே எம்ப்ளாயி இருக்கிறாங்க அடுத்த வருஷத்துல எழுபத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து பணி நீக்கம் எது வேலை இல்லாம செய்யறதுக்கு நாங்க பிளான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இது எல்லாத்தையும் விட நரேந்திர மோடி அரசு எவ்வளவு கேவலமா ஒரு விஷயம் செஞ்சுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல டிபார்ட்மெண்ட் ஆப் எக்ஸ்பெண்டிச்சர் ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒன்னு போட்டுச்சு அந்த ஆர்டர் படி ஒரு அரசு வேலை பணியிடம் இருக்குல்ல ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ காலியா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பணியிடத்தை அந்த வேலையை மொத்தமா முடிச்சிருங்க அதை வந்து திரும்ப உருவாக்காதீங்க அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அரசு உத்தரவு போட்டிருக்கு இப்படி குரூப் ஏ பதவிகள்ல இது வரைக்கும் காலி இடங்கள் எவ்வளவு தெரியுமா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி முப்பதாயிரம் பணியிடங்கள் இந்தியா முழுமைக்கும் காலி இடம் இருக்கு குரூப் பி ல வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பணியிடங்கள் காலி இருக்கு குரூப் சி வந்து எட்டு லட்சத்தி பத்தாயிரம் பணியிடங்கள் காலி இருக்கு ரெண்டு மூணு வருஷம் இப்படி காலியா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பணியிடங்கள் எல்லாத்தையுமே அபாலிஷ் பண்ணிருங்க அப்போ மோடியால ஒரு வருஷத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு இந்த அளவுக்கு மோசமா இருக்கு நீ வந்து இது பேசுறது எவ்வளவு பெரிய ஒரு ஃபிராட் மோடிய விட பெரிய கேடியா இருக்கியா நாம போய் சொல்றதுல திருந்தப்பாரு நன்றி